இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம். பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் புதன்கிழமை, மார்கழி மாதம் பிறந்து இரண்டாம் நாள் விஸ்வவாசு வருடத்திலே. இன்றைக்கு வருடம் பிறந்து முந்நூற்றி ஐம்பத்தோரு நாட்களாக இருந்து பதினாலு நாட்கள் என் கையில் இருக்கு. திரையோதசி திதி. திரையோதசி திதினாலே நமக்கெல்லாம் தெரியும் பிரதோஷ காலம். விசாக நட்சத்திரம் இன்றைக்கு குருவின் நட்சத்திரத்தில் இன்றைய நாள் பிரதோஷ காலத்தில் வருவது விசேஷம். இன்றைக்கு ஒம்பது மணி பதினைஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினைஞ்சு நிமிடம் வரைக்கும், நாலு மணி நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறது. ராகு காலம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும், குளிகை நேரம் பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், யமகண்டம் இன்றைக்கு ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும். வடக்கு பக்கம் சூலம், பால் பரிகாரமாக பயன்படுத்துவார். இன்றைய நாளிலே தனுர் லக்னத்திலே சூரியனின் இருப்பு ஐந்து வினா ஐந்து நாழிகை பத்தொம்போது வினாழிகள் இருப்பார்கள். சூரியன் ஆறு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு உதயமாகிறார். இன்றைய நாளிலே விசாக நட்சத்திரம் என்பதனாலே சந்திராஷ்டமம் எஃபெக்ட் ரேவதி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்கும். இன்றைக்கு சுகம் மற்றும் கரஜை கரணம் என்ற யோக கரணங்கள். சுகர்மம் அப்படிங்கிற யோகம் சித்திரம் வரைகிறது, வீடு கட்டுறது, விவாகம் செய்து பூமி பண்டமாட்ட காரியங்கள் எல்லாம் செய்து பதவி ஏற்றுக்கொள்வது, மங்களகரமான காரியங்களுக்கு சுககர்மம் அப்படின்னு உண்டு. கரஜை கரணம் விதை விதைக்கிறது, பயிரிடுறது போன்ற விஷயங்கள் வீடு சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் செய்வதற்கு நல்லதொரு நாள். இன்றைய நாளிலே திரையோதசி திதி அப்படிங்கிற பதிமூணாவது திதி. பதிமூணாவது திதியும் போது வெகுகாலம் நிலைத்திருக்க வேண்டிய சௌபாக்கியமான மங்களகரமான காரியங்கள், நாட்டியங்கள், ஆபரணங்கள், வாகன பயிற்சிகள், எழுதுதல் போன்ற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி செய்யலாம், நல்லதாக நடக்கும். விசாக நட்சத்திரத்தில் இன்றைக்கி செய்யக்கூடாத காரியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து சாப்பிட வேண்டாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு விவாகம் செய்ய வேண்டாம், சீமந்தம் செய்ய வேண்டாம், சாந்தி முகூர்த்தம் செய்ய வேண்டாம். செய்ய வேண்டிய காரியங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்க சார் அப்படின்னா இன்றைக்கி புதுசாக கல்வி கற்றுக்கொள்ளலாம் பற்றுக்கலாம், புதவி ப பதவி ஏற்றுக்கொள்வதனா ஏற்றுக்கொள்ளலாம், நிலங்கள் சொத்துக்கள் வாங்குறதுனா வாங்கலாம், யாகங்கள் செய்யதாந்தால் செய்யலாம், அன்னதானம் செய்வதானால் செய்யலாம், கிரக பிரவேசங்கள் கிரக ஆரம்பங்கள் இன்றைக்கு செய்யலாம். கிணறு வெட்டுறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள் இந்த விசாக நட்சத்திர நாள். இன்றைய நாளிலே கோச்சாரங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். கோச்சாரத்தின்படி மார்கழி மாதம் தனுர் மாதத்திலே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடியதானது தனு ராசியில் இருக்க போகிறார். ராகு கும்பராசியிலே, மீன ராசியிலே சனி, குரு வக்கரமாக மிதுன ராசியிலே, செவ்வாய் கேது சிம்ம ராசியிலே. இன்றைக்கு நாள் சந்திரன் துலா ராசியிலே, சுக்கிரன் புதன் விருச்சிக ராசியிலும் இருக்கிறார்கள். இன்றைக்கு கடன் தொல்லை நீங்குவதற்கு அருள் தரும் கோவில் அப்படின்னா ஈரோடு சண்முகநாதர் கோயிலில் சென்று வழிபட கடன் தொல்லை விலகும். இன்றைய நாள் ரொம்ப விசேஷமான விஷயம் என்னன்னாக்கா, ஆழ்வார் திருநெறியில் நம்மாழ்வார் புறப்பாடு. இந்த மார்கழி மாதம் வந்துட்டாலே நமக்கு உற்சவங்கள் நிறைய நடக்கும். ஸ்ரீவல்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய நாச்சியார், திருப்புளிக்கேனில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயில், இங்கெல்லாம் நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன அபிஷேகங்கள் நடக்கக்கூடியது திருப்புளிக்கேனில் நடக்கும். நாச்சியார் திரு அங்கே வந்து அர்ச்சனை ஆராதனைகள்லாம் நடக்கும். அதனால் இதெல்லாமே ஒரு நல்ல வைபை கொடுக்கக்கூடிய ஒரு டே என்று. சாயங்கால வேளையில் பிரதோஷநாதரான சிவபெருமானை வழிபடுவதும் கூடுதல் சிறப்பாக அமையும் இந்த நாளிலே. ஒரு ஒரு ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடமான தனுசு ராசியிலே சூரியன் அமர்கிறார். மூன்றாம் இடத்திலே குரு அமர்கிறார். ஏழாம் இடமான துலா ராசிக்குள்ளரே சந்திரன் அமர்கிறார். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு நல்ல பலன்கள் உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் மத்தியான வேளையில் கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்டும் உண்டு அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் மத்தியானில் சந்திராஷ்டமம் இருக்கும். இன்றைய நாளில் குருவின் சூரியனின் பார்வை சிவராஜ யோகம்னு யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். சனி பகவானாலும் இந்த சூரியனும் செவ்வாயும் பார்க்கப்படுவதனாலும், செவ்வாய் இன்றிட்டான் நாலாம் பார்வையாக சனி பார்ப்பதனாலும் கூடுதல் சிறப்புகள் உண்டாகும். எட்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே பிரதோஷ வழிபாடு சிறந்த பலனை தரும். சாயங்காலம் நல்லெண்ணெயை வாங்கிட்டு போய் சிவனுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகத்தை கொடுத்து வெள்ளை மலர்களாலே அவர்களை அர்ச்சனை செய்யும் போது நீங்கள் கேட்டது கேட்டபடி வரமாக பெறலாம். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, எதையுமே ஹேண்டில் பண்ணும்போது எதிர்த்து நிற்பது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும். எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஏழாம் இடமான விருச்சிகராசியிலே சுக்கிரனும் புதனும் அமர்கிறார்கள். புதனின் தன்மையினாலேயும் சுக்கிரனின் தன்மையினாலும் இல்லறத்திலே ஒரு நல்லறம் உண்டாகும். கலத்திரத்திலே சில வியாதிகள் உண்டாகும். அதை கொஞ்சம் பார்த்து அட்டன் பண்ணிட்டா நல்லது. ஆறாம் இடம் அப்படிங்கிற ரிணயோக சத்துருக்குள்ள இடத்துல துளாராசியில சந்திரன் இருக்கிறார். குருவினால் பார்க்கப்படுவதனாலே இந்த விஷயம் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் எதை செஞ்சாலும் ஒரு எதிர்பார்ப்புகளும் எதிர்ப்புகளும் உண்டாகக்கூடிய நாள் இன்று. இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே பிரதோஷ காலத்திலே சிவனை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தெளிவு உண்டாகும். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசியின் உள்ளே இருக்கக்கூடிய குருவின் பார்வை செவ்வாயின் சூரியன் மேலே விழுவதனாலே ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களிலே உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறதுனால தனகாரகனான விஷயத்தில் குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகள் வைத்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே ஐந்தாம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ளர சந்திர பகவான் துலா ராசியிலே இருக்கிறார். அதனால் உங்களுக்கு குருவின் பார்வையின் அருளாலே புத்திர சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கற்பனைக்கு ஏற்ற வாழ்க்கை முறை அமையும். தொழிலிலே நல்ல விருத்தி கிடைக்கக்கூடிய நாள் இன்று. ஆனால் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். பயணங்கள் லாபத்தை பெற்றுத் தருவதனாலே சந்தோஷங்களும் உண்டாகும். பூர்வீக யோகங்களும் தெய்வ அருளும் ஒன்று அமைவதனாலே வாழ்க்கையிலே தெளிவு கிடைக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பிரதோஷ நாயகனான சிவபெருமானை நல்லெண்ணெய் கொடுத்து நல்ல ரெண்டு பக்கமும் நந்தியம்பெருமானுக்கும் சிவனுக்கும் நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்துவிட்டு வெள்ளை பூக்களால் அர்ச்சனை செய்ய கொடுக்க உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய நாதன் என்கிற சந்திர பகவான் துலா ராசியிலே அமர்கிறார். குருச்சந்திர யோகம் அப்படிங்கிற யோகத்தை பெறுகிறார். குரு மங்கள யோகம் என்கிற யோகம் இன்று இருக்குது. சிவராஜ யோகம் என்ற யோகங்களும் இருக்கக்கூடிய இந்த நாளிலே உங்களுக்கு கூடுதலான தன வரவை பெறக்கூடிய நல்ல நாள் இன்று.
மண்மனை வாகன யோகங்கள் உண்டு, சுகபோகங்கள் உண்டு. அதனாலே வாழ்க்கையிலே பயணங்களும் அதனாலே எழுத்துக்களும் செல்வாக்குகளும் உங்களை உண்டு வரும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிடக்கூடிய சூழ்நிலைகள் காட்டுவதனாலே அதெல்லாம் கண்ட்ரோல்டாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சனியின் நேரடி பார்வையானது உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தில் மேலே விழுகிறது. அதனாலே முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிரதோஷ நாயகனான சிவபெருமானை வழிபடுங்கள். இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் அமர்கிறார். குருவினால் பார்க்கப்படுகிறார். முயற்சிகள் வெற்றிகளை நோக்கிய பயணங்களாக அமையும். முன்னேற்றங்களை காணக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து அமர்ந்து லாபஸ்தானத்தை தான் பார்க்கிறாரு. அதனால் லாபங்கள் பெருகும், தொழில் வளரும், தொழிலிலே முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்து லாபத்தை பார்க்கிறாரு. லாபம் வளரும், நல்ல முன்னேற்றங்கள் வரும். அரசாங்க தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈக்குவலாக பெனிஃபிட் கொடுக்கும். பயணங்களும் பயண வியாபாரங்களும் உங்களுக்கு பெட்டர்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. சகோதரர் மூலியமாக நல்ல சுமூகமான உறவுகளும் இன்றைய நாளில் கிடைக்கும். மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நே நாளிலே சாயங்கால பிரதோஷ நேரத்திலே நரசிம்ம பெருமானை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் குருவினால் பார்க்கப்பட்டு அமர்கிறார். யோகங்களை பெற்று தருகிறார். நாலாம் இடமான மண் மனை வாகன யோகங்களுடைய இடத்திலே சூரிய பகவானும் செவ்வாயும் சேர்ந்து அமர்வது. இரண்டு ராசிகளுமே சூடான ராசி, போர் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அதனால் பகைவர்களை விரட்டக்கூடிய வார்த்தைகள் உங்ககிட்ட நிறைய வந்துடும். அதனால் கொஞ்சம் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேரோட இருங்க. குருவின் பார்வை அதை தடுத்து விடும். அதில் அதெல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். குரு பத்தாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். இடப்பெயர்ச்சிகளும் பிரயாணங்களும். உங்கள் மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது எக்ஸ்ட்ரா காஷனோடு பேசுங்க, இல்லைன்னா தகராறு உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லும். இந்த நாளிலே நீங்கள் இரண்டு மூன்று என்ற ஐ அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல் நரசிம்ம பெருமானை வணங்குவது சாயங்கால வேளையில் பிரதோஷ நேரத்தில் போய் வணங்குங்க, மனது அமைதியாகும். அதனால் வெற்றி உங்களுக்கு சுகமானதாக மாறி வரும். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளரவே சந்திர பகவான், குருவினால் பார்க்கப்படுகிற சந்திர பகவானால் மனதில் இருந்த பயங்கள் விலகும். யோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திர சனி பகவான் வருடக்கோளாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசியிலே அமர்ந்திருப்பதனாலும், பார்ப்பது பன்னெண்டாம் இடமான கன்னிராசியை பார்ப்பதனாலும், மூன்றாம் இடமான மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியின் அஷ்டமத்தை பார்ப்பதனாலும், அதுபோல தன் பார்வையை உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடமான தனுசு ராசி மேலே வைப்பதும், அங்கே சன் செவ்வாய் அமர்வதும் சூரியன் அமர்வதும் உங்கள் வாழ்க்கையிலே சில பல அச்சத்தை உண்டாக்கும். நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிறோமா, நம்ம பண்ணுறதெல்லாம் கரெக்ட் தானா அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கேள்விகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் அயன சயன போகங்கள் என்ற கூடிய விஷயங்களில் குறைவிருக்காது. ஆபரண சேர்க்கைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாகத்தான் இந்த நாள் அமைகிறது. இந்த நாளிலே ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாயங்கால வேளையில் பிரதோஷநாதனான சிவபெருமானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக பயங்கள் நீங்கி நல்ல தெளிவு உண்டாகும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்திலே அமரக்கூடிய சந்திர பகவான் பார்க்கப்படக்கூடிய பார்வை குருவினால் இருப்பதனாலும், இரண்டாம் இடத்திலும் குரு பார்ப்பதனாலும், நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறதுனாலும், குருவின் அருளாலே உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் தனம் வருவதற்கான வாய்ப்புகள், செலவுகள் கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நாளிலே இருக்கிறது. கொஞ்சம் தான தர்மங்களை செய்து மனதில் கொஞ்சம் நிதர்சனமான விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்பயுமே ஒருத்தருக்கு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லதுன்றது தான் காக்கா சொல்லி கொடுக்குது. அந்த காகத்தின் வழியிலே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கை முறை தத்துவத்தை நீங்கள் இன்றைய நாளிலிருந்து பயன்படுத்தி கொண்டீர்களானால் சுற்றுச்சூழலுடன் நீங்கள் வளரக்கூடிய வாழ்க்கை, டுகெதர் you grow அப்படின்னு சொல்லுவான் ஆங்கிலத்திலே, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ள முடியும். அதனால் உங்களுக்கு கௌரவமும் பதவியும் உங்களை வந்து சேரும். இன்றைய நாளிலே ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பல விதத்திலும் நன்மையை தரும். பிரதோஷ நேரத்திலே சிவபெருமானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தெளிவு நிச்சயமாக கிடைக்கும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைய நாள் குருவினால் நேரடியாக பார்க்கக்கூடிய நாள். வெற்றியிலை கொண்ட பதினோராவது லாபஸ்தானத்தான துலா ராசிக்குள்ளர சந்திரன் இருப்பதனாலும் குருவினால் பார்க்கப்படுவதனாலும் வெற்றி என்ற களிப்பை நீங்கள் பெறக்கூடிய நாள். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறனாலே குரு குருவின் பார்வை இருக்கிறதுனாலே குருவின் அருளாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு வெற்றியின் இலக்கை ஈஸியாக அடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது.
தன் பார்வையை உங்கள் ராசி மேலே வைப்பது மட்டும், மூன்றாம் இடமான கும்பராசி மேலே இருக்கிறதும் அங்கே ராகு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நாளாகும் இந்த நாள் இருப்பதனாலே உங்களுக்கு மனசிலே ஒரு சந்தோஷமும் களிப்பும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைய சாயங்கால வேளையில் பிரதோஷ காலத்தில் பிரதோஷ நேரத்தில் நல்ல உங்களால் முடிந்த அளவுக்கு நல்லெண்ணெயை வாங்கிட்டு போய் லிங்கத்துக்கும் சிவலிங்கத்துக்கும் நந்தியம்பெருமானுக்கும் கொடுத்து அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு நல்ல வெள்ளை மலர்களாலே அவரை அர்ச்சனை பண்ண உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் சுபிட்சங்களும் நலங்களும் இந்த சிவராஜ யோகத்தினால் வரட்டும். அதனால் வாழ்க்கை பொலிவுடன் இருக்கட்டும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய நாதன் மூன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே அமர்கிறார் மீன ராசிக்குள்ளர. குரு தன் பார்வையாலே இரண்டாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். ராகு அங்கே உட்கார்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானமான துலா ராசியை பார்க்கிறார். ரெண்டு சந்திரன் இங்கே துலாத்தில் அமர்வதனாலே தொழிலிலே விருத்தி கிடைக்கிறது, லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு நிறைய இருக்குது. சுக்கிரனும் புதனும் ஏற்கனவே லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. எப்படி பண்ணாலும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவேன் அப்படிங்கிறதுனால இருக்கிறது. விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய சூழ்நிலையும், பன்னெண்டாம் இடத்திலே குரு பார்வையானது சூரியனும் மற்றும் செவ்வாய் அமர்ந்து தனுசு ராசி மேலே விழுவதிலே விரயங்கள் தடுக்கப்படுகிறது. அரசாங்கத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு வந்து பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய நாளிலே இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சாயங்கால வேளையில் பிரதோஷ நேரத்தில் நரசிம்ம பெருமானை வழிபடுவதும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் இடத்திலே அமர்கிறார். இருந்தாலும் பாத சனி தான் எஃபெக்ட் இருக்கும். ராகு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். பல விதத்திலும் என்ன ஓட்டங்கள் பெரிதாக யோசிக்கொண்டே இருக்கிறீர்கள். செலவுகள் பெருசாகிடுவோன்னு பயம் இருக்குது. ஆனால் குருவின் பார்வையினால் அது கண்ட்ரோல் படுது. பூர்வ புண்ணியஸ்தானம் என்கிற ஒன்பதாம் ஸ்தானமான துலா ராசிக்குள்ளர இன்றைய நாளிலே சந்திரன் இருப்பதனாலே காரியதாமதங்கள் நடந்தாலும் குருவின் அருளாலே எல்லாம் நல்லபடியாக முடியும் என்ற எண்ணத்தோடு இருங்கள். லாபஸ்தானம் என்கிற தனுசு ராசிக்குள்ளர் சூரியன் செவ்வாய் சேர்ந்து அமர்வதும், தொழில் ஸ்தானத்திலே சுக்கிரன் புதன் அமர்வதும் ஒரு கூடுதல் சிறப்பு. சுக்கிரனாலே சில பொருள் அழிவுகள் உண்டாகும். ஏன்னா சந்திரன் பார்வையினால் வருவதனாலே செலவுகள் ஜாஸ்தி இருக்கும், சுப செலவுகளாக இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிகிறது.
புதனின் பத்தாம் இடத்தின் சேர்வை இடப்பெயர்ச்சிகளும் பிரயாணத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பதினோராவது இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயுமானது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைவதனாலே சந்தோஷம் நிற்கும். இன்றைய நாளிலே ஐந்தாம் எண் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே பிரதோஷ காலத்திலே பிரதோஷநாதனான சிவலிங்கத்தை வழிபடுவது, சிவபெருமானை வழிபடுவதும் நந்தியம்பெருமானை வழிபடுவதும் இன்றைய நாளிலே குறிப்பாக உங்கள் வாழ்க்கையிலே புதிய அத்தியாயத்தை துவங்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கு முக்கியமாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி. இந்த அஷ்டமத்தில் சந்திரன் அமர்வது அப்படிங்கிற காரணத்தினாலே கொஞ்சம் மறதி அப்படி வரும். உங்கள் ராசிக்குள்ளரே சனி பகவான் இருக்கிறார். அவர் தன் பார்வையாலே உங்கள் ராசியினுடைய தொழிலை பார்க்கிறார். தொழிலில் நல்ல முன்னேற்றம். அங்கே ஏற்கனவே சூரியனும் அவருடன் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். குருவினால் பார்க்கப்படுகிறார். ஆனால் தொழிலிலே புதிய முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வருவதற்கான உக்திகளை எல்லாம் கொண்டு வருவீர்கள். ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல. அதனால் வாழ்க்கையில் பல விதத்திலும் நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள் இன்று. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே சிவ வழிபாடு சிறந்த பலனை உங்களுக்கு தரும். வாழ்க வளத்துடன்.